Melasma அப்படின்னு சொல்லக்கூடிய மங்கு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். மங்கு அப்படின்றது நிறைய பெண்களுக்கு தான் இது காமனாக வரும், ஆண்களுக்கும் இருக்கும், ஆனால் அதிகமாக பெண்களுக்கு வரும். இது வந்துட்டு ஒரு hyper pigmentation, அதாவது கருப்பு கருப்பாக பேச்சஸ் ஃபார்ம் ஆகிடும். எங்கெல்லாம் அப்படின்னா இந்த கன்னத்துக்கிட்ட, மூக்கில், நெத்தியிலலாம் கருப்பு கருப்பாக இருக்கும். இது வந்துட்டு ரொம்ப வருஷமாக இது வந்துட்டு இருக்கும். இதை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோஷ்டம். நீங்கள் கோஷ்டம் அப்படின்றது ஒரு வேருடைய பவுடர். இது நீங்கள் பவுடர் ஃபார்ம்லேயே நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இந்த கோஷ்டம் பவுடர் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு நார்த்தம்பழத்தோடைய சாறு மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அதில் நீங்கள் தேன் ஒரு டீஸ்பூன் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எங்கெல்லாம் அந்த பேட்சஸ் இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த மங்கு பிரச்சனை நல்லாவே சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.